அனைவருக்கும் வணக்கம். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறுத்தாளை, புவியடங்க காத்தாளை, ஐங்கனை பாசாங்கஸ்தி அரும்பு வில்லையும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுபவருக்கு ஒருபோதும் தீங்கில்லையே தாயே. நிறையா பேர் கேட்பாங்க, எங்க நான் கடன் வாங்கி கடன் கட்டிக்கிட்டே இருக்கேன், அது எங்கே தீருமா தீராதா, எப்படிங்க ஜாதகம் இருக்குது பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்குவாங்க. அது பார்க்க முடியுமானா பார்க்கலாம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் ஆறாம் இடம். இது புலிப்பாணி ஐயா ஒரு பாட்டாகவே விளக்கியிருக்காரு. அந்த பாட்டை கூட நாம் பார்க்கலாம். கூரேணி ஆறேனும் மலைக்கிறெண்டில் கொற்றவனே எதிரியின் பொருள் சேரும். நீரேணி குடும்பாதிபதி விழுந்து கெட்டால் நிலத்தில் நல்ல களவாளி வஞ்சன் பொய்யன். ஆரேணி தனாதிபதி ஆறிலேற அப்பனே எதிரிக்கு அவை போல் செப்பு. பாரேணி போகரோட கடாசத்தாலே விதமான புலிப்பாணி உரைத்தோனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஆறு குடைவன் நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் உக்காந்தால் எதிரியின் பொருள் நமக்கு சேரும். ஆனால் இரண்டு குடையவன் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தாலும், அதாவது பகை நீச்சமானாலும் நிலத்தில் நல்ல களவாளி வஞ்சன் பொய்யன். அதாவது அது என்ன சொல்லுவாங்கன்னா, கை சுத்தம் வாய் சுத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாயிண்ட். அதாவது நிலத்தில் நல்ல களவாளி வஞ்சன் பொய்யன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். தனாதிபதி ஆறில் ஏறினா, அதாவது நம்ம தனாதிபதி ஆறில் ஏறினா எதிரிக்கு அவை போல் செப்பு, அப்பனே எதிரிக்கு அவை போல் செப்பு, நம்மளுடைய காசு பணம்லாம் எதிரி வசப்படுத்திக்குவான் அப்படின்னு செப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நம்மளுடைய பொருள்லாம் வந்து திருடிட்டு போயிடுவானா, எதிரி வந்து நம்ம வீட்டில் திருடிட்டு போயிடுவானா, திருடிலாம் போக மாட்டான். இப்படியும் கூட எடுத்துக்கலாம். நம்ம கையில் இருக்கிற பொருளாதாரம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம். ரெண்டு கூடயும் ஆறாம் இடத்துல ஏறினால் ஆறாம் இடங்கிறது வம்பு வழக்கு நோய் எதிரி கடன் சொல்லக்கூடியது. அப்போ கடன் ஸ்தானங்கிறது ஆறாம் இடம். நம்மளுடைய கையில் கையில் இருக்கிற பணமெல்லாம் எதிரிக்கியோ இல்லை எதிரில் இருக்கிற கடன் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறது, வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா ஆறாம் இடம்லாம் கடன் இல்லையா, கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது ஆறாம் இடம். நம்மளுடைய பணமெல்லாம் கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறது. வந்து நம்ம வீட்டில் திருடிலாம் போக மாட்டாங்க, கடன் கட்டிக்கிட்டே இருக்கு. எதிரிக்கு அவை போல் செப்பு, எதிரிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே ஆறு கூட ரெண்டில் இருக்கான் இல்லையா, அப்போ எதிரின்னு போல் நான் போய் திருடிட்டு வந்துருமானா, திருடிலாம் வரமாட்டோம். கடன் வாங்குறது ஆறாம் இடங்கிறது கடன். அந்த ஆறு கூட ரெண்டில் வந்தால் நம்ம கடன் வாங்குறது, கடன் கட்டுறது. ரெண்டு கூடவன் கெட்டுட்டானா தான், அதாவது வாய் சுத்தம் கை சுத்தம் இல்லைன்னு சொல்கிறேன் இல்லையா, அப்படி கூட நம்ம எடுக்க தேவையில்ல. ரெண்டு கூட கெட்டுட்டாங்கன்னா இதை நம்ம காசு பணத்தை இழுத்து பிடிச்சி வச்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம போட்டு எடுத்துக்க முடியும். நம்ம ரெண்டு கூடவன் கெட்டுட்டான் நீ திருடன்டா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதாவது நம்ம ப பொருளெல்லாம் வந்துட்டு கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற போது எடுத்துக்கலாம். இப்படி தான் ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும். இது நிறையா ஜாதகத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். ரெண்டு கூட ஆறில் போனால் ஆறு கூட ரெண்டில் வந்துட்டாங்க, நிறைய கடன் வாங்கி கடன் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஃபைனான்சியலாக டெவலப்பாக தான் இருப்பாங்க, ஆனால் கடன் வாங்கி கடன் கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா ஜாதகம் பார்த்துருக்கோம். நிறையா ஜாதகத்துக்கு ஒத்து போகுது. நன்றி, வணக்கம்.